ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கங்காவும் சாரதாவும் ஹோல்ஸ் போட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. தாத்தாவும் காவேரியும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. யாரோ பைப் உடச்சிருக்காங்கம்மா, அதை சரி பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி வந்து அதை கேட்டுடுறாங்க. இது அஜய் தான் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு அஜயை வந்து பாராட்டுறாங்க. விஜய் வந்து காமெடி வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு காவேரி வராங்க. ஒன்றே டென்ஷன் ஆரமே இருக்காரு. நான் வரதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்கிட்ட என்ன சொன்ன, எல்லா போஸ்டரும் கிழிக்கிறேன்னு தானே சொன்னேன், நீ இன்ன வரைக்கும் ஒரு போஸ்டர் கூட கிழிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் போஸ்டர் கிழிக்க கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டு ஓப்பன் பண்ணி டார்ச் எடுக்கிறாங்க. இப்போ எதுக்கு டார்ச் எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே ஒரே கம் இருட்டுங்க, யாராவது கழுத்தில் கத்தி வச்சா கூட நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் அதுக்கு வேறு ஆளை பார்த்துட்டேன், நீ வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து நான் போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து காவேரியை பிடிச்சி தூங்க வைக்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. விஜய் வந்து அவங்க ஆஃபீஸில் பேசினதை வந்து திங்க் பண்ணுறாரு. என்ன சார் அப்பளம் ஆட்லலாம் நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக விஜயோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி உனக்கு ஹீரோவாக நடிக்க சான்ஸ் இருக்குடா, இந்த மாதிரி எங்கள் டேரக்டர் வந்து உன் ஃபோட்டோ சென்ட் பண்ணி உங்களை வந்து தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, பார்த்தா உன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஹீரோவா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா, அந்த அப்பளம் ஆடில் வந்து உன் ஃபோட்டோ சூப்பராக இருந்தது, உன்னை ஃபோட்டோ எடுத்தவங்க வந்து நீ ஹீரோவாக இருக்கன்னு நினச்சி தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தூணெல்லாம் கட்டி பிடிக்கிறாரு. காவேரி வந்து அதை பார்க்குறாங்க. என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.